Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோலாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வீடியோக்காகவும் ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோப்பு டப்பா, அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 23. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி வடிகட்டிங்க, அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 45. அடுத்தது இந்த ஃப்ளவர் பாருங்கங்க, பார்க்குறதுக்கே நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 135. அடுத்தது இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஷார்ட்ஸில் வந்து ரீசெண்டாக போட்டுட்ருக்கேங்க. நீங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. வீடியோ பர்பஸ்க்காக இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், பன்னீர் மேக்கருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 263ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து சின்ன சைஸ் இருந்துச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டேங்க. அது வந்து 220, இது வந்து 263ன்னு சொன்னாங்களா. சரி 40 ருபீஸ் டிஃப்ரெண்ட்டில் நம்ம இதுவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுவே வாங்கிக்கிட்டேங்க. அடுத்தது பாருங்கங்க, இந்த ஸ்பூன் பாருங்கங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டில். இது ஒரு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23ங்க. இதில் வந்து நான் வந்து 4 வந்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த கலர்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுங்களா, அதனால் சரின்னு சொல்லி இந்த 4 கலர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து சின்னதுலேருந்தே ரெண்டு குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நட்ஸ்லாம் வந்து நல்லா சாப்பிடுவாங்கங்க. அதனால் வந்து நட்ஸ் வந்து நான் அடிக்கடி இங்கே ஒரு சில டைம் வாங்கிக்குவேன், அப்புறம் அம்மாவும் வாங்கி கொடுத்து விடுவாங்கங்க. இந்த உடச்ச முந்திரி பார்த்திங்கன்னா 100 கிராமே வந்து பார்த்திங்கன்னா 98 ருபீஸுங்க. அடுத்தது ப்ளம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 200 கிராமே வந்து பார்த்திங்கன்னா 32 ருபீஸுங்க. நம்ம ஐஸ்கிரீம்லாம் செஞ்சோம்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் சிரப்பும் வந்து வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டே வந்து 10 ருபீஸ் தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்து ரெடிமேடாக நம்ம பண்ணுறதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ்ங்க. என் பொண்ணு வந்து இது செஞ்சு கொடுமான்னு சொல்லி சொன்னாங்களா, சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கினாங்க. அடுத்தது இந்த க்யூட் கிளாஸ் பாருங்கங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி தாங்க, 11 ருபீஸ்க்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்புறம் இவருக்கு வந்து சீப்பு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வேணும்னு சொல்லிட்டு இந்த சீப்பு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 4 ருபீஸுங்க. பண்ணோம்னா அதுக்கு வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸுங்க. அதனால் சரின்னு சொல்லி இது ஒரு பக்கெட் வந்து வாங்கினாங்க. அப்புறம் வந்து பாருங்கங்க, ஐஸ்கிரீம் பவுலுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சுங்க. எனக்கு வந்து பர்சனலாக வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 67 ருபீஸுங்க. அதனால் சரின்னு சொல்லி இந்த பவுல் வந்து வாங்கினாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்கன்னு பாருங்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம வந்து ஜூஸு அப்புறம் வந்து மில்க் ஷேக்கு இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு இது வந்து சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 94 ருபீஸுங்க. இதுவும் வந்து பாருங்கங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சுங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக நிறையா வந்து இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக இது ரெண்டும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால் சரின்னு சொல்லி அது வந்து வாங்கினாங்க. அடுத்தது வந்து பாருங்கங்க, இந்த ஹூக் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லலாம் ஒட்டுறதுக்கு நல்லா க்ரிப்பாக வந்து ஒட்டிக்குதுங்க. அதனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 ருபீஸுங்க. இதில் வந்து ஒரு 6 பீஸும். அடுத்தது இது பாருங்கள், ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
அது இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 ருபீஸுங்க. சரி, இது ஒரு 4 வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம், இது வந்து நமக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இதுவும் வந்து வாங்கியிருந்தாங்க. எது வந்து யூஸ் ஆகுதோ அதை மட்டும் தாங்க வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்ப்பேன். அப்புறம் தான் சரி தேவைப்பட்டால் மட்டும் வேறு ப்ராடக்ட் வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. எல்லாத்தையும் வாங்கி நம்ம டம்ப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து யூஸ் இல்லாமல் போயிடுங்க. அதனால தான் சரின்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உண்மையாலுமே ஷார்ட்ஸில் பார்த்திங்கன்னா இந்த வியூலாம் வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம வீடியோஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சேலம் மங்கள் மங்கலில் தான் வாங்கினேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திங்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.